ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க சக்கரை பொங்கல் வந்து செய்யலாம். நான் அதுக்கு ஒரு கிளாஸ் பச்சரிசியை வந்து எடுத்து அலசி வச்சுருக்கேன். அதுக்கு அரை கிளாஸ் பாசிப்பருப்பு வந்து போட்டிருக்கேன். நீங்கள் போடனா போடலாம், இல்லாட்டா வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சு குக்கரில் வச்சு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு வந்து நான் ரெண்டு கிளாஸ் வந்து வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். இப்படி இருந்துச்சு அப்படின்னா நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அந்த மசிச்சா தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். வெல்லம் போட்டுட்டு நீங்கள் மசிச்சிங்கன்னா மசிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வெல்லம் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா மசிச்சுக்கோங்க. நான் மசிச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கிளாஸ் பால் வந்து ஊற்றிருக்கேன். அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா மிக்ஸ் ஆகணும். பால் ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இதுக்கு ரெண்டு கிளாஸ் வெல்லம் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக சர்க்கரை தேவைப்படுதுன்னா கூட அரை கிளாஸ் சேர்த்துக்கோங்க. இதுதான் அளவு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கிட்டு வந்து இதுக்கு தேவையானதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி இதுக்கு முந்திரி, உலர் திராட்சை இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து எடுத்து போய் அதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. ஊற்றுனீங்க அப்படின்னா டேஸ்டியான பொங்கல் வந்து ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், செமையாக இருக்கும். இந்த தைப்பொங்கலுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணி தான் நாங்கள் மோஸ்ட்லி பண்ணுவோம். அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ட்ரை பண்ணியிருக்கேன். Thank you for வாட்சிங்.